ஒரு முத்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன செலவு இருக்கும், அது எல்லாத்தையும் பற்றி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அதிகமாக ரிஸ்க் இருக்கும் லாஸ் ஆகுறதுக்கு. ஸோ சின்ன குவான்டிட்டியில் ஸ்டார்ட் பண்ணி கற்றுக்கிட்டு அப்புறமா நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணலாம்.
கொஞ்சம் இது பண்ண ஒரு சின்னதாக பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், பண்ணுறது நல்லதா இல்லை நம்ம வெயில்லையே தான் காமிக்கிற மாதிரி வைக்கணுமா?
ஸோ பெரிய மசில் எடுங்க, பெரிய மசில் எடுத்திங்கன்னா பெரிய முத்து வரும்ன்ட்டு. ஆனால் அது அப்படி ஒர்க் ஆகுது. பெரிய மசில்னால் நிறைய டைம் ஓல்ட் ஆகிட்டு இருக்கும், அதனால அதோட செக்ரீஷன் ஸ்லோவாக இருக்கும், அப்போது லேட் ஆகும்.
ஓகே, ஸ்லோவாக இருக்கும், மேபி டைம் ரொம்ப எடுத்துக்கும்.
ஆமாம், அப் டு ஒரு பேர்ல் வந்து 150 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ்க்கு வந்துட்டு ஆவரேஜாக எடுக்கலாம்.
எடுக்கலாம். நம்ம இது பண்ணியிருக்கிறோம், இதுக்குள்ளேயே நம்ம மீன் விட்டா இப்போ டபுள் வருமானம் ஆச்சுலன்னா.
கண்டிப்பாக.
ஒரு முத்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண 4லேருந்து 5 லட்சம் தேவைப்படுமா ஒரு 15 சென்ட்டுக்கு? ஆமாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல ஆனைக்கல்ங்கிற இடத்துல தான் வந்திருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 சென்ட்ல 4லேருந்து 5 லட்சம் வரைக்கும் ஒரு முத்து ஃபார்முக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ எனக்கு வந்து மொட்டை மாடியில் ஒரு சின்ன இடம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு சின்ன இடமா இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன செலவு இருக்கும், அது எல்லாத்தையும் பற்றி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பேச போகிறோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரஜ்வலனா இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்டே வந்து கேட்போம், ஒரு ஸ்டார்டிங்கில் இவங்களோட இடத்துலயே என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணாங்க. சப்போஸ் ஒருத்தவங்க வந்து மொட்டை மாடியிலையோ இல்லை இந்த மாதிரி குளத்துல பண்ணாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கெல்லாம் என்னென்ன வே இருக்குது, இது எல்லாத்தையும் பற்றி அவங்ககிட்டயே கேட்போம். வாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நம்ம போன வீடியோவில் உங்களோட ஃபார்மை பற்றி காமிச்சோம், எப்படி நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்தீங்க, எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்படி ப்ராஃபிட் இருக்குது, எல்லாம் பற்றி சொன்னீங்கன்னா. ஸோ என்கிட்ட அதை பார்த்துருந்தவங்க நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்பாங்க, என்னென்னா இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், என்னென்னலாம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், அது எல்லாத்தையும் பற்றி கேட்பாங்கண்ணா.
ஆமாம், ஓகே. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்னோடய பாண்டு சொல்கிறேன்.
ஆ
நாங்கள் வந்துட்டு இது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 80 by 80 ஏரியாவில் பண்ணியிருக்கிறது.
ம்
ஸோ 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எங்களுக்கு ஃபஸ்ட்டு காஸ்ட் வந்துட்டு வாட்டருங்க.
ம்
வாட்டர் இது வந்துட்டு நீங்கள் உங்கள்கிட்ட ஓன் போர்வெல் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வாட்டர் ஏதோ செப்பரேட் காஸ்ட் வராது.
ம் ம் ஓகே ஓகே
இல்லைனாக்கா நீங்கள் பக்கத்தில் யார்கிட்டயாவது போர்வெல் இருந்துச்சுன்னா கூட அவங்கக்கிட்ட தண்ணி எடுக்கலாம். ஸோ அது கண்டிப்பாக வாட்டர் ஸ்பேஸ் மேலே டிபெண்ட் ஆகும்.
ஓகேண்ணா. ம் ம் ம்
பட் எங்களுக்கு வந்துட்டு அரௌண்ட் 30,000 ருபீஸ் ஆயிருக்குது இந்த ஃபுல் பாண்டை ஃபில் பண்ணுறதுக்கு.
30,000. ம்
ஆமாம். அப்புறம் ஒன்ஸ் இன் 6 months நாங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கு நாங்கள் 5,000 ருபீஸ் கொடுத்துட்டு 30% வாட்டர் எடுத்துகிட்டு ரீஃபில் பண்ணுறோம்.
ஓகே. ஆ ஓ,
நிறைய இடத்துல கம்மியான ரேட்டு கூட தண்ணி கிடைக்கும், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும்.
கிடைக்கும். ம் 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 ஓகே.
அது உங்கள் ஏரியா மேலே டிபெண்ட் ஆகும். அது தண்ணி இது. நெக்ஸ்ட் வந்துட்டு பாண்ட் டிக் பண்ணுறது. பாண்ட் டிக்கிங் வந்துட்டு எங்களுக்கு அரௌண்ட் 20,000 ருபீஸ் ஆச்சு.
ம்
அப்புறம் டார்பலினுக்கு இது 500 GSM quality use பண்ணியிருக்கோம்.
ம்
ஏன்னாக்கா இதுக்கு வந்து 10 years warranty இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கக்கூடாதுனால, ஏன்னாக்கா ஹோல்ஸ் ஆச்சுனாக்கா திரும்பி வாட்டர்லாம் லீக்கேஜ் ஆகும்ன்ட்டு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அதுக்கு 80,000 ஆச்சு.
ம்.
ஸோ 80 + 20 1 lakh வந்துட்டு உங்களுக்கு பாண்டுக்கு ஆகுது.
ஆச்சு. ஓகே.
அது விட்டாக்கா மசில்ஸ்க்கு பர் மசில் 35 ருபீஸ் ஆகும்.
ஆ.
எங்களது அரௌண்ட் 12,000 மசில்ஸ்ன்றதுனால அரௌண்ட் 4 lakhs வந்துட்டு இந்த காஸ்ட்டாக இருக்குது.
ம். ஓகே.
அந்த நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மசில்ஸ் வந்துட்டு மசிலோட காஸ்ட்டு, ஒரு மசிலில் 2 நியூக்ளியஸ் இன்சர்ட் பண்ணுவோம், அதோட காஸ்ட்டு, அப்புறம் அந்த சர்ஜரி பண்ணுற டீமோட காஸ்ட்டு, நெட்டு, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அரௌண்ட் 35 ருபீஸ் ஒரு மசிலுக்கு காஸ்ட் ஆகும்.
ம். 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 ஓகே. ம் ம் ம்.
ஆனால் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப் டு ஒரு பேர்லேருந்து 150 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வந்துட்டு ஆவரேஜாக எடுக்கலாம்.
ம். எடுக்க. ஓகே.
ஆமாம், பட் காஸ்ட்டில் உங்களுக்கு வேறு என்ன இன்க்ளூட் ஆகும்னாக்கா ஒரு சின்ன ரூம் தேவைப்படும்.
ம்.
ஏன்னாக்கா நீங்கள் இதுக்கு வந்துட்டு நாங்கள் போட்டில் செக் பண்ணுறோம்.
ம்.
ஸோ போட் வைக்கிறதுக்கு இல்லை நாங்கள் மோட்ரு வச்சுருக்கோம். மோட்ரு வந்துட்டு ஒரு 1 HP motor வேணுமா இருக்கும்.
ஓகே.
அது என்ன ஆகுனாக்கா நைட்டில் வந்துட்டு உங்களுக்கு மோட்டர் ரன் பண்ணுமா இருக்கும் அட்லீஸ்ட் 2 to 3 hours.
ஓகே. ம் ம்.
எனக்கு நைட்டில் ஆக்சிஜன் கிடைக்காது. அதுக்கு அந்த ஆக்சிஜன் ப்ராசஸ்க்காக நாங்கள் வாட்டர் இந்த வாட்டரே சர்க்குலேட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ஓகே. அது எவ்வளோ ஹெச்பி மோட்டர்னா?
1 HP motor அது வந்துட்டு உங்களுக்கு 10,000 ருபீஸ்க்குள்ளே கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஓகே.
ஸோ இதை விட்டாக்கா காஸ்ட் வந்துட்டு ஃபுட்டுக்கு காஸ்ட் ஆகும். ஃபுட்டு வந்துட்டு நாங்கள் நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ம். ம்.
நாங்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி ரைஸ், ப்ரௌன், மஸ்டர்ட் கேக்கெல்லாம். ஸோ இது வந்துட்டு பர் மந்த் நீங்கள் அப்ராக்சிமேட்லி அரௌண்ட் 500 ருபீஸ் காஸ்ட்னு கன்சிடர் பண்ணலாம் ஃபுட்டுக்கு.
ஓகே.
அது 500 அவ்வளோதான்.
காஸ்ட் எவ்வளோன்னா பர் மந்த் 500 தான். ஓகே. ஓ, 500.
ஆமாம், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் காஸ்ட்.
ம்.
ஏன்னா அது பாச்சி தானுங்க, பாச்சி வந்துட்டு ஈஸியாகவே க்ரோ ஆகும்.
ம். ஓகே. அது எவ்வளோ டைம் ஃபீடு கன்சியூம் பண்ணணும்னா?
அப்புறம் அது வந்துட்டு நம்ம monthly 2 to 3 times at least கொடுக்கணும்.
ஓகே.
சம்மர் டைம்ஸில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட கொடுக்கலாம். ஏன்னா சன்லைட் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சத்துலேயே நிறைய க்ரோ ஆகும்.
ஓகே. ஆ. Okay okay.
Winter டைம்ஸில் அது கொஞ்சம் அதிகமாக ரெகுலராக கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக. ஆ.
அது வந்துட்டு நீங்கள் பாண்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும், அது கொஞ்சம் க்ரீனாக இருக்கணும் எப்பயுமே தண்ணி.
புரியுதுண்ணா. ஓகே. ம் ம்.
ஏன்னா அதுதான் பாச்சி அதுக்கு ஃபுட்டு.
ஓகே.
இதுதான் மேஜர் காஸ்ட்டுங்க.
ம்.
நீங்கள் வந்துட்டு இப்போது சின்ன ஸ்கேலில் கூட பண்ணலாம், அரௌண்ட் 1000 மசில்ஸில் கூட பண்ணலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா நான் சஜஸ்ட் பண்ணது உங்ககிட்ட பிளேஸ் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அட்லீஸ்ட் 10,000 மசில்ஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம். ஓகே.
ஏன்னாக்கா டிரான்ஸ்போர்ட்டேஷனில் சர்ஜரி பண்ணும்போது திரும்பி இதில் போட்டப்புறம் ஃப்ரீக்வெண்ட் மார்டாலிட்டி எல்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் போனப்புறம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் மசில் சர்வைவ் ஆகும்.
கண்டிப்பாண்ணா.
அப்போது ஒர்க் அவுட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸில் பண்ணணுன்னாக்கா ஆக்சுவலி நிறைய பேர் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அந்த ஒர்க் அவாய்ட் ஆயிருக்குது ஆல்ரெடி. லேர்னிங் கர்வ் வந்துட்டு நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணி ஃபெயில் பண்ணி என்ன ப்ராப்ளம்ஸ் ஆயிருக்குதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம், சிஃபாவில் ட்ரைனிங் எடுக்கலாம்.
ஓகே. ம்.
ப்ளஸ் யூடியூப்லேயே ஆக்சுவலி நான் சொல்கிறேன், யூடியூப்லேயே எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு இதை பற்றி.
ஓகே. ம்.
அதை விட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரிசா அங்கெல்லாம் போய் ரிசர்ச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இன்னும் பெட்டர் ஐடியா கிடைக்கும்.
ஓகே.
பட் ஆனாலும் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வெறும் 1000 மசில்ஸ் கிட்ட பண்ணணுன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு நிறைய பேர் வந்து மகாராஷ்டிராவில் பயோஃப்ளாக்ல பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பேர் டேங்க்ஸில் பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னாக்கா அது வந்துட்டு அதோட நேச்சுரல் ஹேபிட்டாட் இல்லை, இது கூட இதோட நேச்சுரல் ஹேபிட்டாட் இல்லை, இது ரிவர்ஸில் தான் க்ரோ ஆகுது.
ம். ம். புரியுது. கண்டிப்பாண்ணா.
பட் நாங்கள் அட்லீஸ்ட் கொஞ்சம் சிமிலராக கொண்டு வர ட்ரை பண்ணுறோம்.
ம்.
இப்போ டேங்க்ஸ்லலாம் என்னன்னாக்கா அது ரெகுலராக டேங்க்கை வாஷ் பண்ணும், க்ளீன் பண்ணும், பிஹெச் ரெகுலராக மானிட்டர் பண்ணும்.
ம். ம்.
அது மாதிரி உங்களுக்கு டெய்லி ஒர்க் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
பட் ஒரு 2-3 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகே இவ்வளோ தான் ப்ராசஸ் இருக்குன்றதால.
ஓகே. ம் ம்.
அப்புறம் நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் ஸ்கேல் அப் பண்ணலாம். Because 18 months wait பண்ணப்பறம் உங்களுக்கு கொஞ்சமாவது ரெவென்யூ வேணுமா இருக்கும் இல்லைங்களா?
அதாண்ணா.
இந்த கயிறுக்கு அப்புறம் இந்த பாட்டில்ஸ் இதெல்லாம் எப்படின்னா எவ்வளோண்ணா அதுக்கு செலவாச்சு?
கயிறு வந்துட்டு உங்களுக்கு பர் கேஜின்ற மாதிரி கொடுக்குவாங்க.
ம்
ரோப்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு அரௌண்ட் 2,000 to 3,000 rupees cost ஆகும் இந்த அரௌண்ட் 5,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணணுன்னாக்கா.
ம்
அப்புறம் பாட்டில்ஸ் வந்துட்டு கூட உங்களுக்கு ஹோட்டல்ஸில் அங்கெல்லாம் கிடைக்கும், பேக்ஸாகவே கொடுக்குவாங்க.
பாட்டில். ம் ம் ம்
அது கூட உங்களுக்கு பர் கேஜி 10 ருபீஸ் 15 ருபீஸ்க்கெல்லாம் கூட கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்ப மினிமல் காஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே, மினிமல் காஸ்ட் தான்.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்மளுக்கு அந்த ஃபுட்டு இது பண்ணுறதுக்கோ இதுக்கெல்லாமே ஏதாச்சும் சர்க்குலேட் பண்ணுறதுக்கு ஏதாவது டேங்க் ஏதாச்சும் தேவையானா இல்லை எப்படின்னா?
இல்லை, ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு ட்ரம்மு தேவை இருக்கும்.
ம்
ஒரு ட்ரம்மில் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, ஒரு சாக்கில் வந்துட்டு 2 kg mustard cake எடுக்கும், 3 kgs rice brown எடுக்கும், அப்புறம் ஹாஃப் கேஜி ஜாக்ரி, இதெல்லாம் போட்டுட்டு அந்த சாக்கில் போட்டு ட்ரம்மில் வச்சிருவோம்.
ம் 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 ம்
ட்ரம்மில் வச்சுட்டு தண்ணி வந்துட்டு அந்த பேக் வந்துட்டு சப்மர்ஜ் பண்ணிடணும். அது ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு 2 days விட்டுறணும்.
ம் ம்
அது வந்துட்டு சன்லைட் அதில் விழுறதுனால அது வந்துட்டு அதே ஃபர்மெண்ட் ஆகும்.
உள்ள ஆ ஓகே.
அப்புறம் ஈஸ்ட்டு போடுவோம். Actually sorry, so yeast invest பண்ணோம்.
ah ஆ
அதில் ஈஸ்ட் கூட உங்களுக்கு மினிமம் காஸ்ட் தான் ஆகும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் போட்டாக்கா அது ஃபர்மெண்ட் ஆகும். ஃபர்மெண்ட் ஆன அப்புறம் அரௌண்ட் 2 to 3 டேஸில் ஃபுட் ரெடியாக இருக்கும்.
ம்
அது பாட்டில் போடுவோம். அதுலேருந்து பிளாங்டன்ஸ் க்ரோ ஆகிட்டு ஆல்கே க்ரோ ஆகிட்டு அதுதான் food.
Okay okay.
So
So சொல்ல போனால் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே மோஸ்ட்லி நம்ம போட்டிருக்கிற அந்த பாண்டுக்கு செலவு பண்ணது வந்து one time.
pond one time investment. அது விட்டு மசில்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் பர் மசில் 18 மந்த்ஸ்க்குன்ட்டு பர் மசில்ன்ட்டு இவ்வளோ காஸ்ட் ஆகும்.
But ஆனால் அந்த ரெகுலர் 18 மந்த்ஸுக்கு.
ஸோ நீங்கள் எவ்வளோ மசில்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அது மேலே டிபெண்ட் ஆகும்.
Okay okay. So வேறு வேறு எதுவும் இல்லை இல்லைண்ணா வேறு எனக்கு
வேறு உங்களுக்கு இன்னொரு சின்ன காஸ்ட் என்னன்னாக்கா, இது நாங்கள் செக் பண்ணது வந்து போட்டில் செக் பண்ணுறோம்.
ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஏன்னாக்கா தண்ணியில் எங்களுக்கு இறங்கிட்டு பண்ணுறது கஷ்டன்றதுனால கொஞ்சம் பேர் அப்படியே கூட செக் பண்ணுறாங்க. கொஞ்சம் பேர் நம்ம இந்தியாவில் சொல்லிக் கொடுக்கணுமா, நல்லா டேலண்ட் இருக்காங்க, அந்த டியூப்ஸில் வச்சுட்டு கூட போய் செக் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் கண்டிப்பாக.
நாங்கள் ஒரு போட் வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு அரௌண்ட் 1500 ருபீஸ் காஸ்ட் ஆச்சு எங்களுக்கு.
ஓகே.
ரெண்டு போட் வாங்கியிருக்கோம்.
ம்
ஸோ அரௌண்ட் 3000 ருபீஸ் அந்த போட்டு காஸ்ட் ஆச்சு.
போட்டுக்கு 3000 தான் காஸ்ட் ஆச்சு.
ஆமாம்
பரவாயில்லண்ணா. ஸோ கண்டிப்பாக நான் ஏன்னா அதுக்கு வேண்டி தான் நீங்கள் இந்த கேப்பு விட்டுருக்கீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் இன்னொன்று கேட்பாங்கன்னா இவ்வளோ கேப் இருக்குல்ல நான் நிறைய போட்டுடலாம்ல அப்படின்பாங்க.
ஆமாம். நீங்கள் ஆக்சுவலாக நிறைய போடலாம். எப்படி கால்குலேட் ஆகுனாக்கா ஸ்பேஸ் உங்களுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டில் அப் டு 5 மசில்ஸ் போடலாம்.
ஓகே
ஸோ நீங்கள் ஒரு 10,000 மசில்ஸ் போடணுன்னாக்கா அரௌண்ட் 2,000 to 3,000 square ஃபீட்டில் கூட ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே ஓகேண்ணா புரியுது. ஸோ ஆனால் இது வந்து நம்ம உங்களோட இதை வச்சு நம்ம பேசிட்டோம்னா மெயின் விஷயம் நீங்கள் இப்போ பயோஃப்ளாக்குன்னு சொல்லும் போதே எனக்கு அது என்ன வருதுன்னா இப்போ மாடியில் கூட அதை பண்ண முடியும் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு சின்னதாக பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், பண்ணுறது நல்லதா அப்படின்னு கொஞ்சம் ஒரு எக்ஸ்பிளனேஷன்னா, இல்லை நம்ம வெயில்லையே தான் காமிக்கிற மாதிரி வைக்கணுமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதான். ஸோ அதை நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கொஞ்சம் நேச்சுரல் என்விரான்மெண்ட் கொண்டு வரதுக்காக நாங்கள் பாண்டில் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
கொஞ்சம் பேர் நேச்சுரல் பாண்டில் கூட பண்ணுவாங்க, டார்பலின் கூட போடாமல் நேச்சுரல் போனால் இன்னும் பெட்டருங்க.
ம் நேச்சுரல் பண்ண. ஓகே.
அதில் ஃபிஷ்ஷஸ் கூட நீங்கள் போடலாம்.
ஆ
அது வந்துட்டு அது திரும்பி இன்டிகிரேட்டடாக க்ரோ ஆகும்.
ம்
ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு மசில்ஸ் ஹெல்ப் ஆகுது, அந்த மாதிரி போகும். பட் நாங்கள் இந்த டார்பலின் போட்டிருக்கிறது ஏன்னாக்கா எங்களுக்கு வாட்டர் லீக் ஆகும், அதனால நாங்கள் டார்பலின் போட்டிருக்கோம்.
ஓகே.
இதை விட கம்மி என்விரான்மெண்ட் அதோடது வந்துட்டு பயோஃப்ளாக் சிஸ்டம்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அதில் இருக்க டெக்னாலஜி அரௌண்ட் 30,000 ருபீஸ் ஒரு பயோஃப்ளாக் இதுக்கு காஸ்ட் ஆகும்.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் அது பண்ணாததுனால எங்களுக்கு அதோட ப்ராப்பர் காஸ்ட் பற்றி தெரியாதுங்க.
ஓகே.
பட் நீங்கள் வீடியோஸில் பார்க்கலாம், மகாராஷ்டிராவில் கூட ஒருத்தவங்க பண்ணின்னு So நிறைய பேர் பண்ணியிருக்காங்க பயோஃப்ளாக்.
Okay okay.
அது விட்டாக்கா டேங்க்கில் பண்ணுறாங்க.
ம் ம்
டேங்க்கில் நீங்கள் சிமெண்ட் டேங்க்ஸ் பண்ணிட்டு கூட பண்ணலாம். பட் அதில் திரும்பி மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னாக்கா நாங்கள் வந்துட்டு அதுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கணும் அந்த என்விரான்மெண்ட்டு.
அதிகமாக தான். ம்
ஸோ அந்த டேங்க்கில் அந்த என்விரான்மெண்ட் க்ரியேட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிறதுனால நீங்கள் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அதிகமாக ரிஸ்க் இருக்கும் லாஸ் ஆகுறதுக்கு.
ம் ம்
ஸோ சின்ன குவான்டிட்டியில் ஸ்டார்ட் பண்ணி கற்றுக்கிட்டு அப்புறமா நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணலாம்.
கொஞ்சம் இது பண்ண அப்போ சொல்ல போனோம்னா இப்போ நம்ம இது பண்ணியிருக்கிறோம், இதுக்குள்ளேயே நம்ம மீன் விட்டா அப்போ டபுள் வருமானம் ஆச்சுல்லண்ணா?
கண்டிப்பாக. ஸோ இது நாங்கள் என்னன்னாக்கா ஃபுட்டு வந்துட்டு ஃபிஷ்ஷுக்கும் ஃபுட்டு போடணுமா இருக்கும்.
ஆ
ஸோ இந்த பாச்சி ஆல்ரெடி இருக்கிறதுனால இந்த ஃபுட்டை கூட ஃபிஷ் சாப்பிடும். ஸோ மசிலுக்கு ஷார்ட்டேஜ் ஆகுன்றதுனால ஃபிஷ்ஷில் எல்லாம் போடல நாங்கள்.
ஓகே. ம் ம்
ஆனால் நேச்சுரல் பாண்டில் பண்ணுறவங்க ஃபிஷ்ஷும் போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னன்னாக்கா ஃபிஷ்ஷு வந்துட்டு அந்த நெட்டெல்லாம் க்ளீன் பண்ணும், அதுக்கு அந்த பாச்சியை க்ளீன் பண்ணுறதுல அப்புறம் அதோட வேஸ்ட் வந்துட்டு இதுக்கு ஃபுட்டாக ஆகும்.
ஆ புரியுது புரியுது. ம்
ஸோ அப்படி போவாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபிஷ்ஷும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது எவ்வளோ குவான்டிட்டியிலன்றதெல்லாம் நீங்கள் ட்ரைனிங் எடுத்தாக்கா உங்களுக்கு இன்னும் பெட்டர் ஐடியா கிடைக்கும்.
இன்னி புரியும்.
ஆமாம்
ஓகேண்ணா. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்னு நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்ண்ணா. மேபி உங்க வந்து இதை பார்த்தோன்னே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது வராது கண்டிப்பாக. ஏன்னா ட்ரைனிங் எடுத்தால் தான் ஏன்னா
ஆமாம், ட்ரைனிங் எடுக்கணும். இல்லைன்னு நீங்கள் first of all YouTube videos பாருங்கள். இல்லை காண்டாக்ட், நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறத விட ஆக்சுவலாக காண்டாக்ட் பண்ணுங்கள் பீப்புளை. லைக் எங்களை கூட எங்கள் நம்பர் கூட எடுத்துக்கோங்க.
ம்
நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்க உங்களுக்கு புரியும். அப்புறம் இன்னொன்று என்னன்னாக்கா ட்ரைனிங்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அது என்னன்னாக்கா அரௌண்ட் 5,000 to 10,000 கூட நிறைய பேர் சார்ஜ் பண்ணுறாங்க.
புரியுது.
அதில் சர்ஜரி பண்ணி கொடுக்க சொல்லுவோன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் சர்ஜரி என்னன்னாக்கா நீங்கள் லேர்ன் பண்ணலாம். பட் ஸ்டில் நீங்கள் லேர்ன் பண்ணால் கூட நீங்கள் ஒரு 10,000 மசில்ஸ் இல்லை 1000 மசில்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது ஃபோக்கஸ்டாக பண்ணணும். வித்தின் 1 மினிட் அதை ஓப்பன் பண்ணி இன்சர்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கிறதுனால நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டம் ஆகும். ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணால் கூட அவ்வளோ ஒன்றும் ஹெல்ப் ஆகாது. அதனால நான் சொல்கிறது நீங்கள் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க ட்ரைனிங்ஸில். செகண்ட் வந்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க பக்கத்தில் ரிவர்ஸில் எல்லாம் கூட இந்த மசில்ஸ் கிடைக்கும்ன்ட்டு, அதை எடுத்துன்னு வரலான்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஏன் அவாய்ட் பண்ணணுன்னாக்கா அதோட ஏஜ் என்னான்ட்டு உங்களுக்கு தெரியாது.
ம்
ஸோ அது ரொம்ப சின்ன வயசாக இருந்துச்சுனாக்கா அது சர்ஜரி பண்ணும்போது அது மார்டாலிட்டி ஆகும்.
ம்
இன்னும் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சுனாக்கா பேர்ல் ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
ம்
அதனால உங்களுக்கு லாஸஸ் ஆகும். இன்னொன்றுனாக்கா நீங்கள் டைரெக்டாக போய் அவங்கள அப்ரோச் பண்ணாக்கா அவங்க சொல்லுவாங்க பெரிய மசில் எடுங்க, பெரிய மசில் எடுத்திங்கன்னா பெரிய முத்து வரும்ன்ட்டு. ஆனால் அது அப்படி ஒர்க் ஆகுது. பெரிய மசில்னால் நிறைய டைம் ஓல்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
அதனால அதோட செக்ரீஷன் ஸ்லோவாக இருக்கும், அப்போது லேட் ஆகும்.
ஸ்லோவாக இருக்கும். மேபி டைம் ரொம்ப எடுத்துக்கும்.
ஆமாம், இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பீட்ஸ் போடுவாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு பிளாக் கலர் பீட் போட்டால் பிளாக் கலர் பேர்ல் வரும்.
ம்
பிளாக் கலர் பேர்ல் வந்து நிறைய ரேட்டுக்கு போகுன்ட்டு ஃபூல் பண்ணுவாங்க.
ஆ
அந்த பேர்ல் கலர் வந்துட்டு அந்த ஸ்பீஷீஸோட நேக்கர் குவாலிட்டி மேலே டிபெண்ட். நீங்கள் பிளாக் கலர் போட்டால் எந்த கலர் போட்டாலும் அது ரிலீஸ் பண்ணுற லேயர் வந்துட்டு எப்பயுமே ஒயிட் அண்ட் க்ரீம் தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த கலர் தான் வரும். ஸோ அந்த மாதிரி ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க அந்த ஸ்கேம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு.
ஓகேண்ணா.